சண்டை போட்டுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சண்டையை நிப்பாட்டிக்கிட்டு எதுக்கு எதுக்கு நிக்கிறானுங்க. நின்னவங்க எதுக்கு எதுக்கு பாத்துக்கிட்டு என்ன நினைச்சானுங்களோ தெரியல, மறுபடியும் அவனுங்களோட சண்டையை தொடர்றானுங்க. மறுபடியும் இப்படியே சண்டை போயிட்டு இருக்க இந்த பக்கம் நம்ம ஃப்ரீசா என்ன பண்றான், இங்கே இருந்து பின்னாடி வந்து நம்ம கோகுவோட முதுவை பிடிச்சிடுறாங்க. அப்படியே உடம்ப பிடிச்சி பயங்கரமா டைட் பண்ண இந்த பக்கம் நம்ம கோகு என்ன பண்றான், அவனோட அந்த கை முட்டி இருக்கு பாத்தீங்களா, அதனால பின்னாடி நம்ம ஃப்ரீசாவை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. இவன் குத்த அவனால வலி தாங்க முடியாம கத்துறாங்க. கடைசியா இங்க இருந்து நம்ம கோகு ஒரு குத்து குத்த இந்த பக்கம் ஃப்ரீசா அப்படியே பறந்து போய் தூரத்துல விழுகிறாங்க. தூரத்துல போன நம்ம ஃப்ரீசா மறுபடியும் அங்க இருந்து வேகமா பறந்து வந்து நம்ம கோகுவை ஒரு அடி அடிக்கிறாங்க. அடிச்சு நம்ம கோகுவை போட்டு அடி பின்னி எடுக்கிறாங்க. அந்த அளவுல நம்ம கோகு பயங்கரமா அடி வாங்குறாங்க. இப்ப இந்த பக்கம் அடிபட்ட கோகு மறுபடியும் எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருச்சவன் இப்ப நம்ம ஃப்ரீசாவை பார்த்து கேக்குறாங்க, ஃப்ரீசா உன்னால இதுதான் முடியுமா, இதுதான் உன்னோட மொத்த பவரா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இவன் கேட்க இந்த பக்கம் நம்ம ஃப்ரீசா என்ன பண்றான், சயான் குரங்க என்னோட மொத்த பவரை நீனே பாருடா அப்படின்னு சொல்லி இங்கே இருந்து வேகமா நம்ம கோகுவை குத்த வர நம்ம கோகு அந்த குத்த அழகா டாட்ஸ் பண்ணிட்டு அவனோட வயித்துல ஒரு குத்து குத்துவாங்க. இந்த இடத்துல அடிச்சு அடியில நம்ம ஃப்ரீசா வாயில ரத்தத்தை கக்கிக்கிட்டு அப்படியே கீழே முட்டி போடுறாங்க. முட்டி போட்டு அடுத்த நிமிஷம் அவனுக்கு